மார்த்தாண்டம் அருகே மகனை மண்வெட்டியால் வெட்டிய தந்தை.
கொண்டிருப்பது C4tech Tamil channel.
Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகேயுள்ள உண்ணாமலை கடை பகுதியைச் சேர்ந்தவர் மாரிமுத்து, வயது 83. இவரது மகன் ராஜேஷ், வயது 39. கொத்தனாரான ராஜேஷ்க்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்து வந்துள்ளது. இதனால் இவர் தினமும் மது குடித்துவிட்டு வந்து தந்தையை தாக்குவது வாடிக்கையாக இருந்து வந்துள்ளது. இதேபோல் நேற்று காலையிலும் போதையில் வீட்டுக்கு வந்த ராஜேஷ் தனது தந்தையை தாக்கியுள்ளார். இதில் அவருக்கு காயம் ஏற்பட்டதால் ஆத்திரமடைந்த மாரிமுத்து வீட்டிலிருந்த மண்வெட்டியை எடுத்து வந்து ராஜேஷின் கழுத்தை வெட்டியுள்ளார். இதில் ராஜேஷ் வலியால் அலறி துடித்துள்ளார். இதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இது குறித்ததான புகாரின் பேரில் மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.